அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்வை சிறப்பான முறையில் மாற்றி தரக்கூடிய மிகச்சிறந்த சிறிய சூறாக்களினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் ஒழு செய்துட்டு நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட இந்த சிறிய சூறாக்களை இன்ஷா அல்லாஹ் 3 முறை நீங்கள் கணக்கு வச்சு ஓதி முடியுங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாகவும் செழிப்பாகவும் மாற்றி தருவான். இன்னும் உங்களுடைய தேவைகள் குறித்து நீங்கள் எதை கேட்டுட்டு நீங்கள் தூங்கினாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் மறுநாள் காலையிலேயே அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதை உடனடியாக கொடுப்பான். இன்னும் நீங்கள் எப்படிப்பட்ட தேவையை கேட்டாலும் சரி, உங்களுக்கு அதை வெகு விரைவாக உங்களுக்கு நடத்தி தருவான். இந்த சூறாக்களை கண்டிப்பாக நீங்கள் ஒழுவோட தான் ஓதணும். தொழுகை இல்லாதவங்க ஓதக்கூடாது. தொழுகை இல்லாதவங்க, ஒழு செய்ய முடியாதவங்க தூங்குவதற்கு முன்பாக ஓதக்கூடிய மிகச்சிறந்த திக்ருகளை நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய கமெண்ட்டில் நான் அதனுடைய லிங்க்கை நான் தர்றேன். தொழுகை இல்லாதவங்க, ஒழு இல்லாமல் நான் படுக்க போகிறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் அந்த திக்ருகளை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் கடைப்பிடித்து வாருங்கள். இந்த சூறாக்களை இன்ஷா அல்லாஹ் ஒழு செய்துட்டு நீங்கள் படுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சூறாக்களை ஓதிக்கொள்ளலாம். இதில் சிறந்த இலகுவான 10 சூறாக்களை நான் சொல்லியிருக்கேன். இந்த 10 சூறாவுமே நம்மள பலருக்குமே தெரியும். நான் தமிழில் தான் ஒவ்வொரு சூறாவையும் நான் போட்டிருக்கேன். முதல் சூறா சூரா ஃபாத்திஹா. இந்த சூறாவிற்கு பலவிதமான சிறப்புகள் இருக்குது. இந்த சூறாவினுடைய ஒவ்வொரு வசனத்திற்கும் அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். இன்னும் இந்த சூறாவினுடைய வசனங்களை ஓதும் போது அல்லாஹ் என்னுடைய அடியான் கேட்குற அனைத்தையுமே நான் கொடுத்துருவேன் அப்படின்னு நமக்கு வாக்குறுதி கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. எனவே இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்தது ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சி நம்மள பலருக்குமே தெரியும். இந்த ஆயத்துல் குர்சியை மட்டும் நம்ம ஒரு நாளில் ஒரு முறை ஓதிக்கிட்டா கூட ஷைத்தானுடைய தீங்கு, கெட்டதுகளினுடைய சூழ்ச்சிகள், இன்னும் எதிரிகளுடைய பிரச்சனை, இது எல்லாமே இல்லாமல் நம்ம நிம்மதியாக நம்மால் இருக்க முடியும். எனவே இந்த ஆயத்துல் குர்சியை இன்ஷா அல்லாஹ் படுக்கைக்கு முன்பாக நீங்கள் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இன்னும் இந்த ஆயத்திற்கு பலவிதமான சிறப்புகள் சொல்லப்படுது. இதில் அல்லாஹினுடைய யா ஹய்யு யா கய்யூம் அப்படிங்கிற துவா கபூலாகக்கூடிய வார்த்தை இதில் இருக்குது. எனவே இந்த ஆயத்துல் குர்சியை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் வெகு விரைவாக நமக்கு கபூலாகும். அடுத்தது மூன்றாவதாக சூரா கௌசர். சூரா கௌசர் மிக சிறிய ஒரு சூறா தான், ஆனால் இதற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த சூறாவை நம்ம எந்த முறையில் ஓதினாலுமே நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். நான்காவதாக சூரா இன்ஷிராஹ், நஷ்ரஹ், இந்த 2 முறையிலுமே இந்த சூறா அழைக்கப்படுது. இந்த சூறாவை மட்டும் நம்ம 3 முறை இரவில் நம்ம ஓதிட்டு படுத்தோம் அப்படின்னா மறுநாள் காலையில் நமக்கு பலவிதமான சிறப்புகள் கிடைக்குது. அதாவது நம்ம மறுநாள் காலையில் தேடி போகக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நமக்கு இலகுவாக கிடைக்குது. ஒரு வேலை தேடி போகிறோம், நமக்கு ஒரு திருமணம் தொடர்பான விஷயங்களை நம்ம தேடி போகிறோம், ஒரு நல்ல விஷயம் சார்ந்து நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா அந்த காரியம் நமக்கு மிக சிறப்பாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
இன்னும் இந்த ஒரு சூறாவை மட்டும் நம்ம ஓதணும் அப்படின்னா 70 விதமான பலன்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது அனைத்துமே நம்முடைய உலகத்தின் ஒவ்வொரு தேவைகளையுமே நமக்கு நிறைவேற்றி தரக்கூடியதாக இருக்குது. நம்ம எல்லோருமே தேடக்கூடிய அத்தனை தேவைகளுமே இந்த ஒரு சூறாவை ஓதணும் அப்படின்னா கிடைச்சிரும். எனவே இந்த சூறாவை நீங்கள் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்தது சூரா நஷ்ர், அதாவது நமக்கு அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறா என்னுடைய வாழ்க்கையிலும் பல சிறப்புகளை கொடுத்துருக்கு. நான் ஃபஜ்ருடைய வேளையில் ஒரு முறை ஓதுனேன் அப்படின்னா எனக்கு அன்றைக்கு நாள் முழுவதும் எனக்கு மிகச்சிறந்த நாளாக இருக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறாவாக இருந்திருக்கு. இந்த சூறாவை நம்ம இரவில் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா மறுநாள் காலையில் அல்லாஹ் தாலாவினுடைய உதவி நம்முடைய எல்லா காரியங்களிலும் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த சூறாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்தது சூரா நாஸ், குல் அவுது பிரபின் நாஸ். இந்த சூறாவிற்கும் பலவிதமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதாவது குல் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய 4 சூறாக்கள் இருக்குது. இந்த 4மே நம்முடைய வாழ்க்கையை நமக்கு சிறப்பாக மாற்றித்தரக்கூடிய ஒரு சூறா. இன்னும் நமது நபி அவர்கள் காலையிலும் மாலையிலும் அவர்கள் ஓதி தன்னுடைய உடலில் தேய்த்து கொண்ட ஒரு அற்புதமான சூறா. இந்த சூறாவை மட்டும் நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு உடம்புல ஆரோக்கியம் கிடைக்குது. நமக்கு ஷைத்தானுடைய தீங்கு இல்லாமல் அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாக்கிறான். இன்னும் நம்முடைய நோய்கள் இருந்தது அப்படின்னா நமக்கு அது குணமாகக்கூடியதாக இருக்குது. இன்னும் இந்த சிறிய சூறாக்களை, இந்த குல் சூறாக்கள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சூறாக்களை மட்டும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்குது. அதில் நிறைவான மனதிற்கு இனிமையான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்குறான். ஏன்னா இந்த சூறாக்களில் நம்முடைய உலகத்தின் தேவைகள் அனைத்துமே நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 4 குல் சூறாக்களை நம்ம 3 முறை நம்ம ஓதிக்கணும். அதுலேயும் இந்த சூரா இஹ்லாஸை நம்ம ஓதணும் அப்படின்னா 3 முறை ஒரு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. இன்னும் இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் இடம்பெறுது. இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் எல்லாமே நமக்கு வெகு விரைவாக கபூலாகுது. இந்த ஒரு சூறா போதும் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ள, இன்னும் நம்ம அதிக அளவில் நன்மைகளையும் சம்பாதித்து கொள்ள. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாக்களையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். சூரா காஃபிரூன், இந்த சூறாவை நம்ம அன்றாடம் வழக்கமாக ஓதும்போது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே நமக்கு லேசாகுது. அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த தடைகளை நீக்கி நம்முடைய காரியத்தில் நமக்கு வெற்றியை கொடுக்குறான். எனவே இந்த சூறாவிற்கு ஒவ்வொன்றிற்கும் சிறப்பை சொல்லப்போனால் அது நமக்கு நேரம் கிடைக்காது. அனைத்துமே சிறந்த சூறாக்கள் தான். அடுத்தது சூரா ஃபீல். இந்த சூறாவை மட்டும் நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு வெற்றி கிடைக்குது. இந்த ஒரு சூறா மட்டுமே மற்றவருடைய வெற்றிக்காக நம்ம ஓதனா கூட அல்லாஹ் தஆலா அதை நமக்கு கொடுத்துருவான். அப்படிப்பட்ட சிறந்த சூறா சூரா ஃபீல். இதை அன்றாடம் வழக்கமாக ஒரு நாளைக்கு காலை வேளையில் நம்ம 7 முறை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அன்றைக்கு நாள் முழுவதும் நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வெற்றியை பார்க்கலாம் அப்படின்னு எங்களுடைய உஸ்தாத் எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு சூறா. எனவே இந்த சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 3 முறை இரவில் தூங்குவதற்கு முன்பாக ஓதிக்கொள்ளுங்கள்.
எல்லா சூறாவையுமே நான் தமிழில் தான் போட்டிருக்கேன். 10 சூறாவை நான் சொல்லியிருக்கேன். இந்த 10 சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட ஒழு செய்துட்டு நீங்கள் படுத்துட்டு உங்களுடைய விரல்களால் எண்ணிக்கொண்டு நீங்கள் இதை ஓதி முடிங்க. அதாவது 10 விரல்களில் ஒவ்வொரு விரல்களையும் நீங்கள் ஒவ்வொரு சூறாவையும் 3 முறை ஓதி இந்த அனைத்து சூறாக்களையுமே நீங்கள் குழப்பங்கள் இல்லாமல் ஓதி முடிக்கலாம். நான் திரும்பவும் இந்த சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல சூரா ஃபாத்திஹா, இரண்டாவது ஆயத்துல் குர்ஷி, மூன்றாவது சூரா கௌசர், நான்காவது சூரா இன்ஷிராஹ், ஐந்தாவது சூரா நஸ்ர், ஆறாவது சூரா நாஸ், ஏழாவது சூரா ஃபலக், எட்டாவது சூரா இஹ்லாஸ், ஒன்பதாவது சூரா காஃபிரூன், 10வது சூரா ஃபீல். இந்த ஒவ்வொரு சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 3 முறை ஓதிட்டு நீங்கள் தூங்குங்க. உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மிகச்சிறப்பான முறையில் உங்களுக்கு ஆக்கி தருவான். இன்னும் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையுமே உங்களுக்கு கபூல் செய்வான். நீங்கள் வாழ்க்கையில் என்ன தேடிட்டுருக்கிறீங்களோ அதை உங்களுக்கு இலகுவாக அல்லாஹ் கொடுப்பான். இதை நீங்கள் ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரம் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு எந்த அளவு உதவி செஞ்சுருக்கிறான், எந்த அளவு பிரச்சனைகள் இல்லாமல் உங்களை தூரமாக்கியிருக்கிறான், எந்த அளவு வெற்றியை கொடுத்துருக்கிறான், எந்த அளவு உங்களுடைய துவாக்களுக்கு உடனடியாக பதில் கொடுத்துருக்கிறான் அப்படிங்கிறது உங்களால் உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாக்களை நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அற்புதமாக மாற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாக்களை ஓதுவதற்கு நமக்கு ஒரு 10 நிமிடம் கூட செலவாகாது. ஆனால் இதனுடைய பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா திருக்குரானுடைய ஒரு வசனத்தை நம்ம ஓதனா கூட நமக்கு அதற்கான நன்மைகள் அல்லாஹ் பல மடங்கு உயர்த்தி தருகிறான். அப்படி இருக்கும்போது இந்த 10 சூறாக்களையுமே நம்ம 3 3 முறை நம்ம ஓதும்போது நன்மைகளும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இன்னும் நம்முடைய தேவைகளும் விரைவாக நமக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான சூறாக்களை ஓதி இதனுடைய நன்மைகளையும் இதனுடைய பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.